விதி என்று ஒன்று இருந்தால் அப்போது நாம் இருவரும் ஒன்று சேருவோம். என்னை மறந்துவிடு, என்னை மறந்து விடு.
அத்தா அது சரி அத்தா வேணாம் அத்தா, என்னை விட்டு போகாதீங்க.
ஏய் ஏய் ஏய்,
வாடி மீனாட்சி வா.
ஆ, அதான்டா இப்ப போனானே.
யார் அவன்? யாருமா? யாரும் இல்லம்மா.
என்னடி
ஏய்
என்னம்மா?
என்ன?
யாரு இல்லையா கமலி என்கிட்ட போதுமே.
யார் உங்க அம்மால கம்மாலன்ற?
உன்னைத்தான் கேட்டேன் உங்க அம்மா இல்லைன்னு.
என்னம்மா அவன் என்ன உங்க அம்மால எல்லாம் கேக்குறான்?
ஏய்
கேப்ப எனக்கு உரிமைக்குது.
என்ன உரிமை இருக்குது?
ஆமா, உங்க அம்மா கிட்ட நான் பக்கத்துல வேலை செய்யுங்க.
ஏய்,
வேலை செய். நீ ஏன் நெகட்டிவா நினைக்கிற?
ஆ நான் சாட்டா சொன்ன உங்க அம்மால வேலை செய்.
நான் நெகட்டிவ் நினைக்கலம்மா, உங்க அம்மாலன்றான்.
ஆமா ஆ சரி, முதல்ல உங்க அம்மால.
அப்படி சொல்லாத குட்டி.
ஏய்
ஏய், முதல்ல எங்க அம்மா எங்க அம்மா கேட்கறதுக்கு இல்ல.
சரி, நீ உட்காரு, போயிடுத்து போடு.
ஆமா ஆமா, யார் அவன்?
அம்மா யாருமே இல்லம்மா.
அடடா, வித்தக்காரிக்கே வித்த கத்து கொடுக்கறான்.
யாரு யாருன்னு வந்து கேக்குறீங்க?
ஆ எங்க அம்மா செய்யாத வித்தியா சின்ன வயசுல டவுல துண்டு பாவாடி போட்டுன்னு கம்மி மேல நடப்பாங்க. அப்படி சூப்பரா நான் கீழ்ந்து பார்ப்பேன், சூப்பரா தெரியும். டவுல துண்டு பாவாடை போட்டு நடப்பாங்க கம்மி மேல, நான் கீழ்ந்து பார்ப்பேன்.
என்னது தெரியும்?
வித்தா என்ன பண்ணுவாங்க கீழ்ந்து பார்ப்பேன் நான். அது இல்லாத இவங்க அப்பா ஜாட்டில் வச்சுன்னு ஆடுவார் டிங்கிடி டிங்கிடி டிங்கிடி.
ஏதாச்சும் காட்டு பார்க்கலாம்.
ஏன் எனக்கு நான் நோவணும்னா இப்படி ஆடுவார் டிங்கிடிக்குன்னு. அது இல்லாத இவங்க அம்மா மீசி சூப்பர். ஆமா நோவம் வலிக்கணும்.
ஆமா, அப்புறம் நோவாதா?
ஆமா வலிக்கும்.
வலிக்கும் அவனுக்கு.
ஆ வெள்ளினம் மெல்லினம் இதெல்லாம் சொல்லணும் இவங்களுக்கு, வலிக்கும் என்று தெரியும்.
ஏய், என்னடா வாடி போடி எல்லாம் கூப்பிடுற நீ? என் வீட்டு வேலைக்காரன் நீ.
அப்படிதான் கூப்பிட்டேன். அவன் டெபாசிட் இறங்கி போச்சு தெரியுமா?
ஏய் சின்ன பொண்ணு என்ன மரியாதை கொடுத்து பேசுற?
அதனால இவங்க அம்மா மீசுக்கு வாசிப்பாங்க தெரியுமா?
வாமா போமான்னு சொன்ன.
ஆய் இவங்க அம்மா மீசுக்கு வாசிப்பாங்க, தலையில ஒரு கூட வச்சுக்கின்னு ஒரு மீசுக்கு வாசிப்பாங்க.
எப்படிடா?
உம் பும் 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 உடனே அவர் டிங்கிடுக்கு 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 டிங்கிடு பும் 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 பும்.
எங்க அப்பாலாம் சொல்ல மாட்டாரு, எங்க அம்மா தான் உம்பு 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 உம்புன்றாளா?
ஆஹா உங்க அம்மா தான். ஓ மீசுக்கு மீசுக்கு ஓ அது அடிக்கிற மியூசிக்ல தேய்க்கிற மியூசிக்கு உம் பும் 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 மியூசிக் சொன்னா அடிக்கிறான்.
ஆ போறோம், வாங்கி தந்தாய்.
இது அப்படி போட்டுச்சுன்னா வாங்கி தான் சாப்பிடணும்.
ஏ மூடுறா. நான் என்ன சொல்றேன், நீ எல்லாம் வெளியே பேசவே கூடாது. என்ன புரியுதா? வெளியே வரவே கூடாது. ஏ என்னடா போற?
உள்ள போய் பார்த்தா
அசிங்கமா கேட்க போறான்.
எப்படியா உள்ள வந்து அடிக்கிறாப்பா? இதே போலத்தாம்மா எங்க வீட்டு ஒரு காரணம் இருந்துச்சு.
என்னப்பா அது தொடச்சு விடு.
உக்காந்து சொல்றேன். எனக்கு கல்யாணம் ஆனோன்னு எங்க அம்மா சொன்னாங்க. அது விடு, எங்க அம்மா சொன்னாங்க, டப்பையா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மறு வீட்டுக்கு போக போறேன், மறு வீட்டுக்கு போக போறேன், மாமா மாமா வீட்டை விருந்தெல்லாம் போடுவாங்க, நீ சாப்பிடாத ஒரு நாள் பட்டினாட்டு போறான்.
உள்ள யாரி கை ஆம் கல்யாணம். ஆ
நாங்க ஆ தலைவா
பையன்.
அதனால போறான்னாங்க. நான் எங்க அம்மா சொன்னாங்க, ஒரு நாள் ஃபுல்லா பட்டினியா இருந்தேன்.
யாரு? உங்க அம்மா? ஆ ஆ. ஏன்?
சாவா மறுவிட்டு போடுவாங்களே சாப்பாடு, விருந்து சாப்பிடணுமே.
ஆ ஆ
ஒரு நாள் ஃபுல்லா பட்டினியா இருந்தேன். பட்டினாட்டி என் பொண்டாட்டி முதல் பஸ்ல ஏற்றி அமுச்சிட்டு நான் ரெண்டாவது பஸ் ஏறி போறேன்.
ஆ ஆ ஆ
போயிட்டு அந்த ஊர் கூட்டுரோட்ல இறங்கினா ஜனலாம் பாத்துங்கம்மா பாத்துமா, அது காவா சறுக்கிச்சு. அதனால ஜனலா ஜோ ஜோன்னு பாத்துங்குது.
ஆ
பல உண்டு மறுப்போல வராங்க, பல உண்டு மறுப்போல வராங்க.
ஆ ஆ.
அவங்களாம் பார்த்துன்னு குசு வந்துச்சு.
ஏச்சி சந்தோஷம், ஒரு குஷி.
ஆ நான் தலை குஞ்சுங்கினே போறேன்.
ஏன்டா குஞ்சிலே போற?
அவங்களாம் பார்த்தா வெக்கம் வருங்க. அதனால ஆ ஆ குஞ்சுக்கினே போனேன் நான்.
ஏன் நீ குனிந்து கொண்டே போற?
அதுல ரெண்டு ஆயா பேசிக்குது, இன்னாடி பல ஒன்று மறுப்புள்ளி நரம்பு தலைச்சா தலை கோய் மாரி குஞ்சுக்கினே போறான்னு.
ஆ ஆ
நான் அதெல்லாம் கண்ணுல வீட்டுக்குள்ள போய் நோஞ்சிட்டேன்.
ஆ.
நோஞ்சிட்டா என் மாமியாருக்கு ஒர ஓடியாரா ஒர ஓடியாரா, சூத்தல் துணி கடையில அவுத்துக்கு ஓட்டு புள்ளிமான் மாரி குதிக்கிறா அப்படியே. ஆ
இல்லடா, அவரு மருமக பிள்ளை வந்தாவே யாரா இருந்தாலுமே சரி.
அவுத்துக்குன்னு ஓடுறா. அப்பதான் நான் நினைச்சேன் நான், அடட இவ்வளவு கட்டம் நான் ஓதால கட்டிருக்கலாம் போல இருக்குது.
ஆ என்னடா?
ஆ அவ்வளவு சுத்துன்னு பாக்குறா. சரி பரவாயில்ல, எங்க அம்மா சொல்ல மாதிரி விருந்து நிறைய போடுவாங்க.
ஆ ஆ ம் ஆ
ஒரு கட்டு கட்டுன்னு உக்காந்துட்டேன். தலை வாயெல்லாம் போட்டாங்க, தண்ணி தெளிச்சு விட்டேன். உடனே எங்க மாமியார் போன் சட்டு தூக்கின்னு வரோம். என் பையன் போன் சட்டு போலுக்குது. போன் சட்டுமா சாப்பாடுலாம் எடுத்துன்னு வராங்களே.
ஆமா ஆமா, அப்போ
ஆ பையன் போன் சட்டு போய் என் மாமியார் போட்டு சொக்குது தூக்கின்னு வராவோ.
ஏ உங்க வீட்டுல இருந்தது.
ஆ போன் சட்டி அந்த வச்சுக்கிற பலகாரம் எந்த பெருசா இருக்குன்னு உட்காந்தேன்.
ஆ ஆ.
ரெண்டு உருண்டை எடுத்து வச்சாமா. அதை பார்த்துன்னு வாந்தியா வந்துச்சு.
என்னது? என்னடா
அது பார்த்தா பண்ணி புட்டமே இருக்குது, கரியல் கரியல் இருக்குது.
என்னடி அது?
அதான் கேட்டேன், மாமியா மாமியா விருந்து போடுன்னு சொன்னாங்களே, நீ ஏன் பண்ணி போட்டு போடுறேன்னு கேட்டேன்.
ஆ
அதுக்கு அவங்க சொன்னாங்க, மரும்பிள்ளை கோச்சிக்காத, இது மாரி சிமுலுன்னாங்க. சரி சிமுலு தானே,
ஆமா,
நல்லா இருக்குண்டி, நல்லா இருக்குண்டா அது.
என்ன நான் போட்டு செய்யறீங்கன்னு கேட்டேன். ஆ கலா கொட்டை செவுரு வடம் வெள்ளம் மூஞ்சி உரல் போட்டு சிங்கு சிங்குன்னு இடிச்சு ஏத்துனாங்க.
ஆ ஆ ஆ ஆ. எப்படி எப்படி?
சிங்கு சிங்குன்னு இடிச்சு ஏத்தணும். நீ என்ன இடிச்சாலும் என் கண்ணுக்கு பண்ணி போட்ட பண்ணி போட்டதான்
ஆ
ஆமா,
கேவலம் சொல்லிட்டு தேர்த்துல போய் பாத்துக்கினேன்.
பத்துக்கணே.
ஆ உடனே என் பொண்டாட்டி ஓடியாரா, என்னங்க தப்பா நினைக்காத, எங்க அம்மா தெரியாம செஞ்சு போட்டாங்க, நாளைக்கு ஏன்னா அடிச்சு போட சொல்றேன் வான்னு கூப்பிட்டாங்க.
என்ன?
அம்மால ஏ போடி அப்பாடா, ஓத்தா பண்ணி போட்டு போறா வந்து கூட்டு போடி நம்ம
ஆ ஆ
பின்ன பின்ன
ஆபோ நடையில பத்துட்டா.
ஆ ஆ.
உடனே எங்க மாமியார் ஓடியாரா, ஒரு புள்ள கொச்சிக்காத ஒரு புள்ள, நான் தெரியாது செஞ்சு போட்டேன், நாளைக்கு குஞ்சு எதனா ஆச்சு போடுறேன், நான் கோழி குஞ்சு ஆச்சு போடுறேன் வாண்ணா.
என்னவா
ஏய் உம்மால போடி நம்பரு.
உங்களுக்கு கூட வந்து அடிச்சு போடுறாங்க.
ஆமா அவ போயினா அவ ரூம்ல பத்துட்டா.
என்னடி இதெல்லாம்? ஆ ஆ ஆ
உக்காந்துக்கிறேன். மணி எட்டு ஆச்சு நைட்டு. கொட்டல பரட்டுது. போய் சாப்பிட்டுக்கலான்னு பார்த்தா அசிங்கமா போடுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி இனிமே வேலைக்கு ஆகாது, போய் பத்து தூங்கியாந்துவோம், காலையில சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நேரா போய் நடையில பத்துட்டேன்.
ஆ ஆ. ம் ம். ஆ ஆ. படுத்துட்டு பாவத்தை.
பத்து பரடுறான் பரடுறான் தூக்கமே வரல.
ஏன்?
ஒரு நாள் ஃபுல்லா பட்டினி.
ஐயோ.
கொட்டையில பரட்டுது. எழுந்து உக்காந்தீங்க லைட்லாம் நிறுத்திட்டு சைலண்டா இருக்குது. இந்த சிமிலிச்சாங்க பாரு, அந்த உரல அங்க தாங்க இருக்கு, எனக்கு தெரியாது.
ம் ம். ஆட கொடுமையே.
இந்த கலா கொட்டை கவுரோட வெள்ளம் போட்டு இச்சாங்களே, வச்சு கமு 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 கமுன்னு வருது.
ஆமா, ஆ
ஆஹா வாசனையே இவ்வளவு அருமையாக்குது, பலகாரம் எப்படின்னு சொல்லிட்டு சரி இவங்களுக்கு தெரியாம சாப்பிட்டு வரலாம்னு சொல்லிட்டு மோந்துக்கினே போய் கை விட்டேன்.
ஆ
பிசு பிசு நின்னுச்சு.
என்னது?
வரல.
ஆமாண்டா, ஏன்னா
ஏன்னா வெள்ளம் போட்டுச்சாங்களே, பிசு பிசு நின்னுச்சு.
ஆமா அப்படிதான் இருக்கும்.
ஏ
கொஞ்சம் வேசி நக்கனேன். ஐயா உங்க வீட்டு இருந்துச்சா எங்க வீட்டு இருந்துச்சா சிமுலு சிமுலு தாண்டா கொஞ்சம் சாமி கோட்டை விட்டியாடா அவனு வேசி வேசி நக்கனேன்.
நல்லா இருக்குமே. ஆ ஆ
இனிமே வேய்க்க முடியாது. ஆபத்து பாம்புன்னு தலை உள்ள விட்டேன்.
ஐயோ,
உள்ள விட்டு ரெண்டு தொய் தொய்வன நாக்க தொயிட்டு ஏத்த பாரு, தலை வரல.
ஏன் வரல?
அந்த களவாடுல போய் மாட்டிக்கிச்சு.
எம்மா அந்த களை ஓடுனா?
ஆ அந்த பிளாத்து கொட்ட நாய் மாட்டிக்கிட்டே அது மாரி மாட்டின்னு மூசிங்கிறேன்.
ஏ களை ஓடுனா அது எப்படி எதுக்கு தெரியுமா வைக்கிறாங்க?
மேல சதராது இருக்குது, ஏன்னா குத்த சொல்ல சதராம இருக்குது.
ஆமா. ம்
போய் மாட்டி தூக்குறேன், வயிற்று தூக்க முடியல. இப்படின்னா பாரு பாயங்க ஆடி கொஞ்சம் டம டமான்னு போய் வீழ்த்து.
ஐயோ,
உடனே எங்க மாமியார் ஏங்க ஏய் யாராவன்னு சொல்லிட்டு உடனே நாம தெரிஞ்சாச்சுமா போடுமே அவ பூனை எங்கான்னு பார்த்துட்டான். நான் அப்படி இப்படி எடுத்து பார்த்தா எடுக்க முடியல. அப்படியே தடவி நாலு கால் பார்த்து தோட்டக்கா போய்ங்கிறேன்.
ஐயோ,
பேச்சு கட்டினா ஒரு முள் வேல பார்த்து ஆகுத்துக்கு சேர்த்து அப்படியே பிறந்த மேல போய்ங்கிறேன்.
ஏன் உள்க இந்த உள்ளாடையெல்லாம் அணிவதில்லை?
நான் எல்லாம் பார்த்துக்கிட்ட காத்து பிரியா வரணும்னு விட்டேன் நான்.
சரி.
அதனால அப்படியே பிறந்த மேல போய்ங்கிறேன்.
ஆ ஆ ஆ
ஒரு புளி மரங்குது, அங்க போய் முட்டிக்கு அண்ணன் எடுக்க முடியல. நாலு கால் பாசல தூங்கிட்டேன். எங்க மாமியார் அங்கதான் பசுமாடு கட்டியிருந்தா அவளுக்கு.
ஐயோ,
அது அனத்து அன்னைக்கு நேரத்துக்கு எங்க ஓட்டுக்கு மேய்த்து நான் தான் போய் தூங்கி கிடக்குறேன்.
ஐயோ,
பெரிய மூணு ஆச்சு. எங்க மாமியார் பால் கற வழக்கம் நேரா வந்தா கண்ணுக்குட்டி அவுத்து விட்டான். அந்த கம்யூனிட்டி கண்ணுக்குட்டி அவங்க வாத்தா யார் மனுஷன் யாரு தெரியாது. நான் நாலு காலில் போய் தூங்கிருந்தேன். நான் தான் மாடு ரெண்டு முட்டு முட்டிச்சு.
ஐயோ,
ஐயோ அப்படின்னு கத்தலாம் நினைச்சேன். கத்தனா மானு மூடுமன்னு சொல்லி உடனே எங்க மாமியார் வந்தா அவளுக்கு ஒடிகாலம் கண்ணு தெரியாது பழகு, மாலை கண்ணு பழகுது.
ஐயோ பாவத்தை.
மாடாங்காட்டு ரெண்டு தாட்டு தட்டிட்டு கண்ணிட்டு தட்டிட்டு சொம்பளை தண்ணி எடுத்துன்னு வரான்.
ஏன் சொம்புடா?
நீயா சொம்பளை தண்ணி எடுத்துனா பாத்துக்கினேன்னு நேரம் வந்தா சலுகு சலுன்னு அடிச்சுட்டா தண்ணி இங்கதான் அடிச்சா.
எங்க?
அடிச்சுட்டு கையெழுத்து வச்சா பாரு, ஐயோ ஐயோன்னு கத்த ஆரம்பிச்சான்.
ஏன் ஐயோ ஐயோன்றா?
இவ கத்தனை கத்துக்கு பக்கத்து ஜனம் மூணாவது தண்ணி எல்லாம் பேட்டை எடுத்து ஓடியாட்டாங்க.
ஏன்டா
என்ன என்னன்னு கேட்டாங்க. ஐயோ நேற்று பசுமாடு வாங்கினேன், நாலு காம்பு இன்ச்சு மூணு காம்பு காணுமே. அடி பாவி, அது மாடு கிடையாது மறு புள்ள. நானும் அவ வெக்கப்பட்டு ரூம் உள்ள ஓடிட்டான். என்ன அவுத்து விட்டாங்க. அவங்க போட்டு ஓட்டத்துக்கு வந்துட்டு
இதை எவன் கேட்டவன்?
அது தப்பா நினைக்காதுமா. எப்பா புதுசா கல்யாணம் ஆன போனா போறது துட்டு வந்துருங்க, இல்ல பால் காட்டுறது அக்கா. அம்மா என்ன பண்றது நந்துச்சுமா.
வெக்கமா
ஆனா எனக்கு அப்பதான் நான் போச்சு, நீங்க மாமியாரா இருக்கக்கூடாதான்.
என்னன்னு
பால்
நான் வந்து பால் கறக்கறதுக்கா? ஏய், நான் நம்மளாம் கட் பண்ணிட்டு வந்து வந்து மாமியார்
பாலோ
சரியா தான் வச்சுக்கிறேன்.
டேய், அதை விட்டு நீ யார லவ் பண்ண?
தாவத்தா கை போட்டுருவேன்.
யார் அவன்?
ஏய் இதுக்கு பாரு வேலு, அது போய் போனா அவன் யார் அவன்?
அம்மா அம்மா நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவருமா?
யார் சொல். நான் புள்ளியா?
அது கூட லவ்ராமே.
அதான் ரெடி.
ஏய் அவருடா.
ஏய் ஏ பொறம்போக்கே அவர்.
அவர் இவர்.
நான் கதிரவன் கதிரவன் அவரு.
அவன் கூட இவ்வளவு நேரத்துக்கு பேசுங்கிறியே, சும்மா பேசினா கூட பாக்குறவங்க சொல்லுவாங்க,
சும்மா பேசிருந்தம்மா.
என்ன சொல்? இப்ப நான் பார்த்து நான் ஒன்னா சொல்லிருப்பாங்க.
தப்பா பேசுவாங்க.
ஓஹோ, மகாராணியை வச்சுங்க நம்மளுக்கு பேச்சு.
ஐயோ ஒண்ணு வச்சுங்கிறேன்.
நம்ம மனசுல எதுவுமே இல்லைன்னா இதுல போய் என்ன இருக்கு?
ஆஹா, அவ மொய்யூரா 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 அவ மொய்யூரா இல்ல மொய்யூரா.
அடாடாடா, உன் மனசுல ஒண்ணு இல்ல.
நீ அதிகம் சொல்லிட்டான்னு சொன்ன தம்பி தம்முன்னு டே தம்முன்னு தம்பி, நீ பொறுமையா இரு.
நானும் பார்த்து தம்பி, அவன் தம்பி அங்க இருக்கிறான்.
ஆமா, ஏந்தான்னு வச்சுக்க, அவ்வளவுதான். டிங் டங் டிங்
யார் சொல்றாங்களோ நான் என்ன சொல்றேன், அவன் கூட என்ன பேசிருந்த பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
எச்சி.
அம்மா நான் எதுவுமே பேசலம்மா, சும்மா தம்மா இருந்தேன்.
அடியே பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
டேய்,
தேவடியா
ஒரு வேலைக்காரன் போய் அவனா
அவ
தான் வேலைக்கார பையன் உன் கூட இவங்க பேசிக்கிறாங்களே.
என்ன பேசுற? நான் பேசுறேன், நான் பேசுறேன்.
எங்க கதை எங்க கதை வேறடி.
உன் மச்சாலி அது போறியம்மா. அவன் வேற பாவம் தம்முட்டிங்க.
நான் என்ன சொல்றேன், அமைதியா வாய மூடு. குசு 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 நீ ஒண்ணு சொல்லி கிடக்குற.
ஆமா, குசு குசுன்னு நீ சொல்லிங்க.
பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? ஐயோ இந்த பொண்ணு நான் அந்த பையன் கூட பேசிக்கிட்டு அவ ஒரு கதை ஜோடிப்பா. என்ன சொல்ற?
ஆமா, நீங்க முதல்ல என்ன சொல்லுமா, அந்த தெவிடியா வளர்ப்பு சரியில்லை.
ஏன் நானே வளர்த்தேன், அவ வளர்த்த பிறகுதான் நானே கட்டிக்கணும்.
ஓ சொல்றமா, நீ எப்போ வந்தாலும் உன்னைத்தான் சொல்லுவாங்க.
அவன் என்ன சொல்ற சொல்லிட்டோம்.
ஆ, அட்ரஸ் உன் மேல தான் இருக்குது.
குட்டியே தெரியாதவ தான் ஒழுங்கு கிடப்பா. என் குடும்பத்துக்கு வந்து பார்த்தது தெரியும். எதப்பா கேவனை கட்டிங்கன்னு ஏதோ வாழ்ந்து
தெரியுமா? தெரியும். ஏன்னா வண்டி அப்படியே இருக்குது தெரியும். அந்த ஆள் வண்டி ஓட்டினா தானே வண்டி தெரியும். நானும் முயற்சி பண்றேன்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, அவன் கூட பேசாத. எதுக்காக பேசணும் என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் ஒழுங்கா சொல்லிடணும், புரியுதா?
அது
கை விட்டு
என்ன பேசியிருந்த சொல்லுடி, ஏன்டி இப்படி என்ன
அம்மா ஒண்ணுமே பேசலம்மா.
கை விட்டு கூட இது தோல் மேலே கை போட்டுருவான்.
அம்மா நான் உண்மையை சொன்னா என்ன அடிக்க கூடாது, திட்டக்கூடாது, என் மேல கோவப்படக்கூடாது.
தோல் மேலே கையை போட்டுக்கின்னு உக்காந்துக்கியா போடு.
நான் எதுக்கும் கோவப்பட மாட்டேன், சொல்லு. ஆமா
அம்மா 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 நான்
என்ன இல்ல அங்க போய் நில்லு.
அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது அம்மா.
பத்திக்கு நீ எரியுது.
எரிதா என் கை ரொம்ப நேரம் சில்லுன்னு இருக்குது வச்சு.
அடா உனக்கு அடிக்கடி ஜில்லுனாவும் சூடாவும் என்னடா?
நோ வெதர் மாறும்போது உடம்பு மாறும்.
வாய்ப்பு கிடைக்குது.
இருக்குமா உடம்பு?
யாரு இப்ப கை தட்டினது?
யார் தட்டினானே எனக்கு தெரியும்.
யாரு?
கை கருவு தட்டணும்.
அதெல்லாம் வேண்டாம். அவன் கூட என்ன பேசுன்னு உண்மையை சொல்லிடு சாமி.
அம்மா நான் உண்மையை சொல்லிடுறேம்மா.
ஆ,
நானு அம்மா நான் அவரை காதலிக்கிறேன், அவனை திருமணம் செஞ்சுக்க போறேம்மா.
காதலா காதலா என்னடா நாடு கெட்டு விட்டது. அந்த காதல் எந்த பஸ்ஸில் வந்தாலும் டயரு கீசி கடாச்சிரும். ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெற்று எவ்வளவு பாதுகாப்பா வளர்த்துங்க, தள்ளி போடுறீங்க.
அவன்லாம் போய் காதலிக்கிற அருவருப்பா இல்ல?
நல்லா கேளு. ஏம்மா நல்லா கேளு.
அவன் யார்? அவன் அவன் ஏழை. நம்ம யார்? கோட்டீஸ்வரர்கள்.
ஆமா, எங்க அம்மா பந்துல இருந்து போச்சு.
நம் ஆ
அவங்க வீட்டை பாத்தீங்கன்னா மழை பெஞ்சா தப்பு தப்புன்னு ஓய்வு. காலையிலே இருந்தா பைது நொல நொலன்னு சாப்பிடுங்க. இப்ப பிரியாணி கட்டிடுறாங்க வேற.
இவங்களை கட்டிடுறேங்க. ஏண்டா இவங்களை கட்டிடுறேங்க.
ஹலோ,
கட்டுறவங்க கட்டுறான், உனக்கு அந்த கட்டுறான்.
நான் என்னன்றேன், என் சேலை நாத்தி சக்தி சடக்கு எல்லாம் கட்டுவாங்க.
ஆ, அவங்க சந்து தடுப்பு எல்லாத்தையும் கட்டுவாங்க.
ஆமா,
நீ யாரை பேசுற?
வஞ்சிக்கு.
ஓ ஓ my God, திடீர்னு கடவுள் மேய்ச்சி
நல்லா போடு கையா.
அவனை என்ன பேசிருந்தேன்?
அம்மா லவ் பண்றமான்னு சொல்லிட்டு அவரை திருமணம் செஞ்சுக்க போறேன்.
ஐயோ கடவுளே, நம்ம தகுதி வேற, அவன் தகுதி வேற.
லவ் பண்றான்.
அம்மா தகுதி தகுதின்னு சொல்லாதீங்கம்மா.
நம்ம டெபாசிட் என்ன
காதல் வந்து தகுதி பார்த்து வரத்துல, ஜாதி மதம் பார்த்து வரத்துல, ஏழை பணக்கார பார்த்து வரத்துல, தானா இயற்கையா வரது காதல்.
கரெக்ட். இந்த மழைக்கு காதலுக்கு ஒரு ஒற்றுமை இருக்குது.
என்ன
இந்த மழைக்கு இது பாரு, இவன் நல்லவனா கெட்டவனா, இந்த ஜாதி அந்த ஜாதி லொபுக்குன்னு பேசிட்டு போடுவான் பாரு.
ஆமா.
அதே மாதிரி தான் காதலும். இவன் நல்லவனா கெட்டவனா சாப்பாக்குறான் கருப்பான் லொபுக்குன்னு வந்து வந்து
பாக்குறேன், நான் கூட எங்க வேணாலும் பேஞ்சிட்டு போயிடுவேன்.
நீ பேய்மா, நீ பேயாத இடம்.
இந்த மாதிரிலாம் எக்ஸாம்பிள்லாம் சொல்லாத. ஓகே,
ஓ நானு நீ அடிச்சு அடி அவுத்துக்கு தூக்கி
உன் மனசுல இருக்கிறது எது இருந்தாலும் சரி, நான் யாருக்கிட்டுமே எது பேசினாலும் ஓப்பனா பேசிடுவேன்.
ஓப்பனாவா
ஓப்பனாவா அவுத்து போட்டு அவனை காதலிக்காத.
அம்மா நான் அவரை தான் காதலிப்பேன், அவர் தான் திருமணம் செஞ்சுக்க, அவங்க கூட தான் வாழ்வேன் நானு.
நம்ம பேக்ரவுண்ட் வேற, அவன் பேக்ரவுண்ட் வேற.
உன் பேக்ரவுண்ட் எனக்கு தெரியாது தெரியுமா? ஆ ஆ ரெண்டு அடி மூணு இன்ச்சு எனக்கு தெரியும், அவனுக்கு தெரியுமா?
ஆ
அது சொல்லிதான் சேர ஏத்துமா சொல்றேன். என்னப்பா? ஆமா, ரெண்டு அடி மூணு இன்ச்சு.
எப்படி அதெல்லாம் தெரியுது?
அதான் அப்படியே சென்சார் கண்ணு எடுத்துருவோம்.
அவன் வேணாம் சாமி.
ஏமா
பாத்திரம் மறிச்சு பிச்சை பொண்ணு, கோத்திரம் மறிச்சு பொண்ணு எடுக்கணும்.
சூப்பர்மா, நல்ல பழமொழி. ஆயிரத்தி அறுபதுல பேசுனது அப்படியே பேசுங்க.
ஐயா நீங்க ஆட்டாடுறா.
ஓ, நான் ஆட்டன்னு வச்சுக்கா
நான் போடா அப்படி போடா. ஒரு நல்லது கெட்டது கேட்க முடியல.
தலை கோச்சிக்காதவா.
டாபரு
தூக்கம் வரல.
அவன் தேவையில்லை.
ஏமா
புடிச்சாலும் புளியங்கம்மா பிடிக்கணும்.
ஆமா ஆமா, நீ ஏமா அந்த சைடு தான் முடிக்கிறா? வச்சுக்காத.
அவன் வேணா, அவனை காதலிக்காத.
நான் அவரை தான் காதலிப்பேன், நான் அவரை தான் திருமணம் செஞ்சுப்பேன்.
ஏய், நம்ம தகுதி வேறடி.
ம்,
வாய மூடுமா. தகுதி தகுதின்றீங்களே, முதல்ல ஆரம்பத்துல நீங்க எந்த தகுதி நினைச்சு பாருங்க நீங்க.
எப்படியாலும் கேட்டு போட்டு.
என்னடா என்ன நினைச்சு பார்க்க சொல்றா?
ஆ, நினைச்சா ஈரம் ஆகணும், அவளுக்கு தெரியாது அவளுக்கு.
அது இல்ல, நீ ஏன்டி காதல்ல லூசு மாதிரி ஆயிட்டனால
நான் ஒண்ணு லூஸ் இல்லம்மா. முதல்ல நீங்க தகுதின்றீங்களே, முதல்ல நீங்க எந்த தகுதியில இருந்து எப்படி இந்த அரண்மனைக்கு நீங்க தாலி கட்டணும்னு நினைச்சு பாருங்க.
பெரியவங்க சிந்தித்து பேசு. என்ன
நீதான் சிந்திச்சு பேச, நான் ஒண்ணு வர மாட்டேன்.
மாமா எங்கன்னா வாய் அடிச்சுன்னு ஓடி.
நீ அடிச்சுக்காத வேலைக்காரனா.
ஆ
ஆஹா, என் வாயை புடங்குறாங்கப்பா.
போயிட்டு அவன் தேவையில்லை.
மோ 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 நான் ஏன் சொல்ல மாமா, அவங்க தம்மா மோ மோ அடிக்குதுன்னா சொல்லிட்டு அடிமா.
ஐயோ பாவத்தை,
அந்த ஆள் யாராவது தூக்கி நோத்து அடிக்குது.
அவன் வேணாம்.
நான் அவரை தான் காதலிப்பேன்.
என்ன தகுதின்ற என்ன?
ஆமா, நீங்க எந்த தகுதியில இருந்தீங்க? முதல்ல இந்த அரண்மனைக்கு எப்படி தாலி கட்டணும் வந்தீங்க நீங்க?
ஏன் என்ன
ஏன் என்னன்னாக்கா கருப்பு போயிட்டு எங்க அப்பா உன்னை கெடுத்துட்டாங்க.
ஐயா கவர்ல என்ன அது வடையா சுண்டலா
ஏதோ ஒண்ணு
அடா உங்க அம்மா தாலியா இருக்க வாங்கி வச்சுக்கிட்டா போய் தின்னுங்க. அந்திய ஒரு மக்க மனுஷனுக்கு ஒருத்தர் கூட கொடுக்காம உங்க அங்க நாங்கமோ உங்க அங்கத்துல
அறுத்துரு மோ நான் கொடுத்துருப்பேம்மா. நான் கொடுத்துட்டு நீ கலக்கலையா ஆச்சுனால என்ன
எனக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே ஆகாது. இது வரைக்கும் ஆனதும் கிடையாது.
மூட்டை கட்ட இவங்கெல்லாம்.
ஆஹ் இதுக்குன்னே தான் ஒரு குரூப் ஒண்ணு சேர்ந்துக்கிறானுங்களே.
ஆமா,
சே,
பி குரூப்பு ஏ குரூப்பு
உங்களுக்கு தின்ற குரூப்புடா, நொறுக்கு தீனி குரூப்பு.
கரெக்ட். துண்ணு பாரு.
ஏய் அவன் வேணாண்டி, நம்ம தகுதி வேற.
ஏன் தகுதி பார்த்து நீங்க பேசாதீங்க.
என்ன கருப்பு போயிடுச்சுன்ற என்ன?
ஆமா, என்னுடைய அப்பா உன்னை கெடுத்துட்டு ஓ அழுதுங்க நீங்க.
ஏ அப்படி ஒன்னே ஆயிவில ஓ ஆயிவில ஓ ஓ
ஆமாங்க, ஆயுதங்க.
ஓ நான் நீ பார்த்த
இந்த தாலி நான் போட்ட பிச்சை.
ஏன் என்ன வாம்பி கட்டிக்கின?
ஏன் கட்டிக்கிறது உங்களுக்கு ஆசையா? நான் தான் காதலிக்க, நான் தள்ளிட்டு போய் காதலிக்க தானே அவனை.
ஐயோ
அவ விஷயம்
ஆச்சி,
நீ என்ன சீன்ற
தெரியாது பேசுறான்.
ஏய்
என்ன
மோ
மேட்ரு என்னன்னு உனக்கு தெரியாது.
என்ன மேட்ரு?
உங்க
கருப்பு போயிட்டு ஏதோ என்னால இந்த அரண்மனைக்கு வந்தேன், என்ன புண்ணியமா இருக்குன்னு சொல்லிட்டு ஆனா வாலிபத்துல வந்து என்னைய நீ அதட்டி பேசுற, என்னைய கேள்வி கேக்குற நீ.
மா எந்த குடிகார கம்யூனிட்டி கத்துக்கிறான் அவன் தான் குடிச்சிட்டு ஆடிங்க, அவன் கெடுப்பானா? ஆ என்ன என்ன தெரிய பேசுங்க தேவடியா.
ஏ டாபரு கொப்பெல்லாம் எனக்கு கற்பழிக்கல, இதெல்லாம் எங்க பிளான்.
ஆ
பிளானு கருப்பழிக்கலாம்.
ஆமா, நாங்க கெச்சு போட்டு வேலை செஞ்சோம், கெச்சு போட்டு வேலை செஞ்சோம்.
நான் என் கண்களால பார்த்தேன் கருப்பழித்து. என்னடா கெச்சி போட்டு வேலை செஞ்சீங்க?
ஆமா ஆ சரி, ஒப்பனுக்கு சரக்கு ஊத்துனது நானு, படுக்கு போட்டது நானு, பக்கத்துல பத்து இந்த அம்மா காலை தூக்கி போட்டது நானு, கத்துந்து நாங்க ரெண்டு பேரும்.
ஏய் நீ சொல்ற, அவன் காலை போட்டானே,
அவங்க
அவன் காலை போட்டானே, அப்புறமா நான் கத்தன்னு அந்த நேரத்துக்கு நீ வந்த.
ஆமா, ஆம், எதுவுமே நடக்கலையா?
இதான் நடந்தது. எல்லாம் எங்க பிளான். நோ,
எங்க அப்பா உங்களை எதுவுமே பண்ணலையா?
எதுல கெச்சு போட்டு வேலை ஆயிரக்கா குடிகார பையன்.
ஆனா என்னுடைய அப்பா மட்டும் சொன்னாரு, நான் எதுவும் செய்யலமா, நான் போதையில இருந்தா நான் கரெக்டா தான் இருந்தேன்னு
எந்த
அவன் என்ன
சொன்னாரு.
குடிகாரன் சொல்றதை நம்புறீங்க நீங்க?
லூசா செடி, அவன் லூசு மாதிரி அவங்கிறான்.
நான் தான் அடி பாவி,
எப்பவுமே குடிகாரன் உண்மைதான் சொல்லுவான், ஆனா நம்ப மாட்டாங்க.
நீ
நான்
அநியாயமா எங்க அப்பாவை மேல நான் அநியாயமா பழி போட்டு உன்னை நான் திருமணம் செஞ்சேன். அடி பாவி, நாங்க என்ன துரோகம் பண்ணோம் பாவி, நாங்க என்ன உனக்கு பாவம் பண்ணோம்?
என்ன பை போட்டா? கக்க பையா கோடி பையா?
எத்தனை நாள் காட்டு என் குடும்பத்தை
ஓட்ட.
வயசான காலத்துல.
வண்டி வேற எங்க போய் திரும்புது.
பாவி, அடி நாசக்காரி, அடி மோசக்காரி, அடி தேவியா, அடி தாசி, அடி வேசி, அடி பிராடு, அடி லோப்பரு, அடி லோலாயி, அடி பஞ்சாயத்து தெரியாத பண்ண, அடி
பாட்டு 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 அது தேவடியா, அது தாசி, அது போடு பாட்டு, அது தேவடியா, அது வேசி,
பாவி. நாங்க என்னடி பாவம் பண்ணோம்? நாங்க என்னடி துரோகம் பண்ணோம்? என் குடும்பத்துக்கு
அது பாட்டு, அது தாசி, அது வேசி, அது தேவடியா, அது அது பின்னாடி வெக்கம் பாப்பாங்க.
அடி தேவியா, எங்கனா சுத்தி கிடக்குறோம், எங்கனா பைபாஸ் இல்ல புளி மரத்து கடையில போய் டார்ச் அடிச்சு எங்க சுத்தி கிடக்க தானே?
நானு
எங்கனா தெரு தெருவா வீதி வீதியா சுத்தி கிடக்க தானே?
ஏய், எங்க உண்மையில சொல்லக்கூடாது, எங்க உண்மையை சொல்லாத.
என் குடும்பத்துல வந்து தேவடியா. அட பாவி,
நாங்க பைபாஸ் திருவோம், சவுத் பார்த்துதான் நீ
வாங்க பையா, வாய போறல. என் வீடு தயிர், என் வீடு தயிர் சோறா கையால போட்ட.
வானம் கட்டம் நம்ம ஊருக்கு பெரிய மனுஷன். ஏய், கைசோ துணி தண்ணி மயிர் மயிர் ஆச்சுங்குது.
பாவி,
ஏய்,
அவளை வச்சுக்கிறேன் வேலைக்கார பையன் வச்சுக்கணும். லோலாயே லோப்புரு.
ஆமா, நாங்க வச்சு என்ன பண்ண போறோம்? என்ன பண்ண போறோம்?
அடி என்னடி சிரிக்கி உன் வார்த்தையெல்லாம் பெருக்கி உன் ஜம்பம் செல்லாதடி.
போடு
நான் பொன்னான தாதி
போடு கும்பிடு.
அடி பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரி, பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரி, உன் பாசாங்கு செல்லாதடி. உன் பச்சோந்தி தனத்தை இப்போது காட்டினால் உன் ஜம்போ செல்லாதடி. உன் திட்டம் இட்டம் எல்லாமே வீணாக போய் விழுந்தி பாவி.
இங்கே இருவர் ஏறு வேலைக்கு கிளம்பிவிட்டார்கள். அவர்கள் ஏறு வேலைக்கு கிளம்பிவிட்டார்கள். ஆகட்டும், அவர்கள் இப்போது போய் கையெழுத்து போட வேண்டும்.
அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து.
கை காலெல்லாம் அமுக்கி விடுவா. ஏம்பா, கை காலெல்லாம் அமுக்கி விடு. கையெல்லாம் அமுக்கி விடு. கை காலெல்லாம் அமுக்கி விட்டா தானே. அமுக்கு அமுக்கு அப்படியே அமுக்கு.
என்ன தவிக்க விடலாமா? அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் இணைந்து என்னோ சுமக்க வைத்த மாமா, என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாம்? வான்மழையில் நான் நனைந்தால் பால் நிலவும் சுகம் பெறுமா?
நீ ஜாதி எதுக்கு பின்னால அடிமா? போட்டி விடு கை கால போடி போய்.
சுகம் பெறுமா? ஆலமரம் சாய்ந்ததே மாமா, அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் இணைந்து என்னோ சுமக்க வைத்த மாமா, என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாமா? நீ அரைச்ச சந்தனமே வாசனதான் மாறலையே.
போனதென்னே பாசப்புறா மண்ணிலே, பேசாமல் போனதென்னே பாசப்புறா மண்ணிலே, பேசாமல் போனதென்னே பாசமுள்ள நெஞ்சிலே, சுமக்க வைத்த தாயே என்ன தவிக்க
போது
போடி.
விடலாமா, என்ன தவிக்க விடலாமா.
ஏய்
அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்னோ சுமக்க வைத்த தாயே வைத்தாய் நீயே.
வைக்கிறாங்க. தேவையில்லாது தேவையில்லாது பொய்யாத பெரியவங்க சின்னவங்க.
பாவி, பெண்ணுன்னு கூட பார்க்காத தாலியை கொண்டு வேட்டையாடி பாவி.
அவன் போயிட்டு போறாமா, அவன் போயிட்டு போறான்.
ஒரு தாய்க்கு தாயா இருப்பவன் உன்னை திருமணம் செஞ்ச ஒரு பேயா இருப்பவன் கூட கூட பார்க்கல.
அவன் போயிட்டு போறான். உட்காருமா, உட்காரு.
பேய்க்கும் மனம் நாய்
ஏய், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
உட்காந்து உட்கா
ஏய், நீ பெத்தெடுத்த
மரியாதை தெரியாத பொண்ணு நீ.
உக்காந்தா
ஏய், நீ பெத்தெடுத்த பெண்ணாண்டாக்கா என்ன அடிக்க கொழுப்பு பண்ணியா?
என்ன நீ சொல்லாதடியே. ஏன் தேவடியா?
நான்
தலா ஐயா
தாண்டி என் குடும்பத்தை எவ்வளவு நான் காத்திருந்தேன். சுத்தி கிடக்குற தேவடி அங்க சுத்தி கிடக்குது. என் குடும்பத்தை வந்து அடி மானத்தை
உட்காருமா.
ஏய் மரியாதை. ஏய், எனக்கு தெரியாதா?
குமார
எனக்கு உங்க அப்பா அப்படியே you know அது ஹரிச்சந்திர மாதிரி பேசுறேன்.
கேவனா கூட எங்க அப்பனை மழைக்கு திருமணம் பண்ணிக்கிற பாரு.
இளமுடி குழந்த பாவம்.
இந்த போய் போய் நான் போய் சாவல தேவடியா நாயாண்டி சாவோ யார் வந்து
நீ சாவு, நீ சாவடிய. என்ன இந்த சாவு? என்ன வந்து என்ன இன்னொரு பொண்ணு நீ சாவு.
ஐயோ குமார
ஏன் நடக்கணும் தெரியாது.
என்ன சொல்லாத நீ விட்டங்கட்டலாம்.
ஏன் என்ன போடியே, ஏன் விட்ட போடியே.
போ போ தாய் மாமா போ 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 தாய் மாமா
என்ன வேலை பார்த்த? அவன் தள்ளி அவனை தள்ளி விட்டு அவனை அவன் என்ன
நீ அவன் பின்னாடி வரணும். மோ, நீ பின்னாடி வரது ஏத்துமா.
வச்சிருந்தாலும் சரி.
மாமா
பெரியவங்க சின்னவங்க விழுவாங்க, அதெல்லாம் கிடையாது.
மோ, நீ பின்னாடி வரணும் ஏத்துமா. நீ போய் போய் என்ன தெரியும்?
பின்னாடி வரன்னு வச்சமா.
ஆ, அவ தலையில என்ன வச்சுங்கிற?
கீழே போடுதல தலை ஒன்னொரு வாட்டி பண்ணி தல.
அவ என்ன தலையில
ஆ பண்ணிவா பாடா. அவனுக்கு தெரியல, நீ வந்து பண்ண ஓடியா.
மோ, தலையில என்ன வச்சு?
போடா டேய், வாய்ப்பு கிடைக்குது.
பையா யார் மண்ணிலே இப்படி என் வீட்லயே சாப்பிட்டு
அஸ்வினே.
ஐயோ,
பையா நேத்து வழியா வந்த லோப்பல அவனுக்கு
ஏய், அவன அவனே திட்டுற, அவனே திட்டுற.
மோ, தலையில என்ன வச்சுக்கிறா பேர்?
அவளுக்கு உனக்கு என்ன
தலையில என்ன வச்சு?
அது நடி பூ சைடுல
தலையில என்னடா என்னத்த வாரி வச்சுக்கின?
என்ன சைடு ரோஸ் ஓட்ட வச்சுக்கிறாளா?
சைடு ரோஸ்னா இந்த வயசு போத்தா என்னடா?
நீ வச்சு நின்னுக்கிற.
What is this மோத்தா? என்ன அம்மா சொல்லு.
ஆத்தானா அம்மா அம்மா அம்மா.
வாய மூடுறா மான கட்டவனே. அவளை போய் என்ன அம்மான்னு சொல்லாதடா.
நான் அம்மானா எனக்கு அம்மா ஆயிடும்.
அவோ சுத்தி கிடக்குற தேவடியாடாயோ.
ஐயோ கடவுளே, எப்படி சொல்றா?
அம்மா விடுமா, சுத்தி நடக்க அவ்வளோ லேசான விஷயம். சுத்தி நடக்க எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
ஒரு நாய்க்கு இல்லைனாக்கா இவ அப்படி செத்துறாடா
காலு அப்படின்னு என்ன என்ன
நான் அடி யா
செத்துறாடா.
வேலை வேலைங்க.
அறுத்துறேன். கேக்குற டேரக்டா தேவை தேவையா?
ஆ மோ எடுமாதா ஏமோ
வாய் அலையறா பாரு அப்படி பணத்துக்கு.
என்ன பண்ணுறது? அந்த அம்மா பாப்பா எங்க
பேக்ல பேக்.
நான் என்ன சொல்றேன்?
பேக்ல வச்சு சொன்ன கரெக்டா இருக்குமா? ஓ பேக்கில் வச்சு சொன்ன கரெக்டா வச்சான்.
தல கரெக்டாக தான் வச்சுக்கிறாரு.
பேக்னா
அதான் பேக்கு.
கூட
அது எத்தனா கூட இருக்குது, எந்த கூடையில் இருக்கும்?
ஆ என்ன சொன்ன?
கரெக்டா பேக்கில் வச்சு அடிக்கிறாங்க.
என்னடி ஸ்லாங் ஒரு டிஃபரெண்ட் ஆகுது அவனுக்கு.
அவன் மலையாளம்.
நான் என்ன சொல்றேன், நான் சொல்ற மாதிரி நீ சொல்ற. இப்ப இப்ப காதலிக்கிறேன்னு சொன்னல ஒருத்தன், அவனை
அவன் போயிடுப்பான் போயிடுப்பான்.
ஆமா கதிரவன்.
கூப்பிடு, அவனை இங்க கூப்பிடு.
ஏன் நான் கூப்பிட மாட்டேன்.
அவனுக்கால ஒரு வேலை இருக்குது.
நீ மெதுவா நீ திட்ட போறீங்க, ஏதோ
போடு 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 போடு
ஏ கூப்பிடுறியா அவனை?
பண்றீங்க. முடியாது
எனக்கு ஆபத்து இங்க வாங்கன்னு கூப்பிடு, கூப்பிடு, கூப்பிடு,
முடியாது முடியாது முடியாது. அம்மா வேணாம்.
போடு போடு போடு.
இல்ல நான் கூப்பிடு கூப்பிடு.
ஐயோ கதிரவா ஆபத்துங்க, என்னை காப்பாத்துங்க அத்தா.
ஆ ஆ ஆ.
ஓடு.